இலங்கையின் நெஞ்சத்தில் பூமியை வானத்துடன் இணைக்கும் ஓர் இடம். மக்கள் இதை ஹோட்டன் சமவெளி என்று அழைக்கின்றார்கள். ஆனால் பழங்காலத்தில் இது மகாஎலியத்தென்ன பரந்த வெளிப்பட்ட பூமி என்று அழைக்கப்பட்டது. உயிரினங்களின் இரத்த சுற்றோட்டம் போல இந்த சமவெளியில் இருந்துதான் தீவின் மூன்று முக்கிய ஆறுகள் உற்பத்தியாகின்றன. இலங்கையின் மத்திய மாகாணத்தில் அமைந்துள்ள பாதுகாக்கப்பட்ட தேசிய வன பூங்காவாகும். 3159.8 ஹெக்டேர் பரப்பளவை கொண்டது. சராசரியாக கடல் மட்டத்திலிருந்து 2130 மீட்டர் உயரம் கொண்டது. 1969ஆம் ஆண்டு முதல் வனவிலங்கு சரணாலயமாக காணப்பட்ட ஹோட்டன் சமவெளி 1988 முதல் தேசிய பூங்காவாக அறிவிக்கப்பட்டது. இது நுவரெலியா நகரிலிருந்து 32 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மகாவலி, கலனி, பலவை ஆறுகளின் நீரோட்டங்கள் சமவெளியின் பரந்த வெளி ஊடாக கீழே இறங்கும். 19ஆம் நூற்றாண்டில் சர் ரோபர்ட் வில்மட் ஹோட்டனின் நினைவாக இந்த பகுதிக்கு பெயரிடப்பட்டது. ஒரு காலத்தில் இங்கு யானைகள் நடமாடின. ஆனால் 1837ஆம் ஆண்டளவில் யானைகள் பெருமளவு அழிவுற்றன. இதற்கு அப்போதைய ஆளுநரின் நடவடிக்கைகள் காரணம் என கூறப்பட்டது. ஹோட்டன் சமவெளி பிரித்தானியர்களின் வேட்டை களமாகவும் இருந்தது. ஒரு வானளாவிய பள்ளத்தாக்கு உலகின் முடிவு என்று அழைக்கப்படும் இந்த 870 மீட்டர் செங்குத்தான பாறை தைரியமானவர்களுக்கு ஒரு வானளாவிய காட்சியை வழங்குகிறது. காலை வெயிலில் கீழே உள்ள தேயிலை தோட்டங்கள், தூரத்தில் காணப்படும் கிராமங்கள் வரை பார்க்க முடியும்.
பெலிகுல்லோயாவின் நீர் பேக்கர்ஸ் நீர்வீழ்ச்சியாக 20 மீட்டர் உயரத்திலிருந்து விழுகிறது. பிரித்தானியர் ஆட்சியின் போது இப்பகுதியில் யானைகளை வேட்டையாடிய சர் சாமுவேல் பேக்கர் என்பவரின் நினைவாக இதற்கு பெயரிடப்பட்டது. இந்த இடம் பயணிகளுக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரும் நிறுத்தமாகும். இதன் குளிர்ந்த நீர்த்துளிகள் சூடான நடைப்பயணத்திற்கு இனிமையான இடையூறு தருகின்றன. ஹோட்டன் சமவெளி ஒரு உயிரியல் பொக்கிஷம். இங்கு காணப்படும் தாவரங்களில் பாதிக்கும் மேல் இலங்கையில் மட்டுமே காணப்படும் அகணிய உயிரிகள். ஒவ்வொரு 12 ஆண்டுகளுக்கும் அரிய நெலு மலர்கள் என்று குறிப்பிடப்படும் குறிஞ்சி மலர்கள் மலர்கின்றன. இவ்வாண்டு மலர்ந்ததை போன்று இனி 2037ஆம் ஆண்டு மீண்டும் மலரும். இது சமவெளியை ஒரு அற்புதமான நிற அடர்த்தியாக மாற்றும்.
12 வருஷத்துக்கு அப்புறம் பூத்திருக்கிற குறிஞ்சி பூவை பார்த்துட்டோம். குறிஞ்சி பூ உதிர ஆரம்பிச்சிருச்சு. இனி வரக்கூடியவர்களுக்கு ஒரு 2 வாரங்களுக்குள்ள வந்தா தான் பார்க்கலாம். அதுக்கு மேல வந்தா பூக்கள் எல்லாம் உதிர்ந்து போயிருக்கும்.
சில நேரங்கள் நம்ம தனியாக வர வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். இப்போ பார்த்தா நம்ம 3 பேர் தான் போயிட்டு இருக்கோம். இந்த ஒரு தம்பி வராரு நம்ம கூட. சிறுத்தை வந்தால் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு போட்டிருந்தாங்க. சொல்லுங்க.
சிறுத்தை வந்தா பயப்படக்கூடாதான், நேருக்கு நேர் பார்க்கணும். சிறுத்தைய சேர்ந்து சத்தம் போடணுமா.
ம் ம் ஒரு ஒரு டீமாக இருக்கிற மாதிரி, நம்ம ஒரு டீமாக இருக்கோம், தனியாக இல்லை அப்படிங்கிற மாதிரியான இருக்கணும். எப்பவும் கொஞ்சம் இந்த காட்டு வழியில் போகும்போது சத்தமாக பேசிக்கிட்டு போகிறது, அப்போ வந்து நாங்கள் இருக்கிறோம் அப்படின்ற ஒரு அடையாளத்தை காட்டுறதுக்காக அப்படி போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னது, சிறுத்தை அப்படியே நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம ஓடக்கூடாதான். நம்ம அப்படியே நின்று மெல்ல தான் பின்னுக்கு நகரமே தவிர சிறுத்தையை வந்து நேராக அப்படியே பார்க்கணுமா.
நம்ம கையில இருக்கிற எல்லா திங்ஸையும் இப்படி உயர்த்தி காட்டி,
விஜயகாந்த் கண் இருக்குல்ல, அந்த மாதிரி பவர்ஃபுல் கண் அப்படியே வந்து பார்க்கணும்.
நம்ம கையில என்ன திங்ஸ் இருக்கோ அதெல்லாம் இப்படி உயர்த்தி காட்டி நம்ம உயர்வா இருக்கிற மாதிரி காட்டிக்கணும்.
அதுக்குன்னு நம்ம என்கிட்ட கம்பு இருக்கு, தண்ணி இருக்கு அவ்வளோ காட்ட போகாதீங்க. உங்கள் ஷோல்டர்லாம் உயர்த்தி நம்ம வந்து ஒரு விஸ்வரூபம் எடுக்கிற மாதிரி நம்முடைய ரூபத்தை வந்து காட்டணும் அப்படின்னு போர்டு போட்டிருந்தாங்க.
அது நாங்க சொல்லலைங்க, போர்டு போட்டிருக்காங்க.
அதை தான் சொல்லும். பாருங்க, சிறுத்தை வந்தாலும் தூக்கி சாப்பிட்ருவாங்க. இவங்களாம் உட்காந்துருக்காங்க, டயர்ட் ஆகிட்டாங்க. இப்போதான் பார்த்துட்டு வந்துருக்காங்க, டயர்ட் ஆகிட்டாங்க.
இங்கு 57 வகையான தாவர வகைகள் காணப்படுவதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இவற்றில் 29 வகைகள் இலங்கைக்கே உரிய தாவர இனங்களாகும். இந்த சமவெளியில் 24 வகை பாலூட்டிகளும் 20 வகையான வண்ணத்து பூச்சி இனங்களும் 98 வகையான பறவை இனங்களில் 21 வகை இலங்கைக்கே உரியவையாக கணக்கிடப்பட்டுள்ளன.
சாம்பர்மான், இலங்கை சிறுத்தை மற்றும் பல இலங்கைக்கே உரிய அரிய உயிரினங்கள் மறைந்தும் இங்கு வாழ்கின்றன. இங்கு பயணம் செய்வது 9.5 கிலோமீட்டர் சுற்றுப்பாதை ஊடாக. இதனால் வலுவான காலணிகள் தேவைப்படுகின்றன. உள்ளே வசதிகள் குறைவு. எனவே தண்ணீர் மற்றும் சிற்றுண்டிகளை எடுத்துக்கொண்டு செல்வது சிறந்தது.
கால் தான் ரொம்ப வலிக்குது. சாப்பாடு தண்ணியோட போங்க.
இங்கு செல்லும் நடைப்பயணிகள் தங்கள் அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்கிறார்கள்.
எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் வந்து ஊவா வெல்லஸ் பதுளையில் படிக்கிறோம், யாழ்ப்பாணத்தில் இருக்கிறோம், கேம்பஸ் படிக்கிறோம். இப்போ ஹோட்டன் பிளைன் சீசன், இந்த பூவெல்லாம் 12 வருஷத்துக்கு ஒரு பூ பூக்கிற பூன்றதால சுற்றி பார்க்குறதுக்கு வந்தாங்க.
எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ்?
ஓகே, நல்லா இருந்தது.
தூரம்
நடக்க வேண்டி இருக்குது.
கேங்கா வந்தீங்க?
நாங்கள் 15 20 பேர் வந்தாங்க.
கஜா 23 பேர் வந்தாங்க.
கேம்பஸ்ல இருந்து பஸ் பிடிச்சி
வேர்ல்டு எண்ட்லாம் பார்த்தீங்களா, என்ன ஃபீல் ஆகுச்சு?
ஒரே புகையா ஒரே புகையா கிடக்கிறதால மேலே ஒன்றும் தெரியுது இல்ல.
மாதிரி இருந்தது. நல்ல ஒரு நல்ல ஒரு கிளைமேட் நல்லா இருந்துச்சு. குளிரோட சூப்பரா இருந்துச்சு.
காட்டு வழி பாதையில ஒரு பயணம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ஒரு இளையராஜா அந்த பாட்டோட என்ன இன்னும் நல்லா இருக்கும்.
சிறுத்தைகள் வந்தா கொஞ்சம் பயம்தான், அதை மட்டும் பார்த்து போனோம்.
சரி, okay, bye
bye.
Bye.
அங்கே உலக முடிவு இருக்குது, ரெண்டு உலக முடிவு இருக்குது. ஒன்று சிறிய உலக முடிவு, ஒன்று பெரிய உலக முடிவுன்னு ரெண்டு இருக்குது. நான் ஏற்கனவே இந்த பக்கம் நான் வந்திருக்கேன். அப்போ அதனால நாங்கள் வரும்போது அந்த ரோட்டில் வரலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் முடிவு பண்ணிட்டு ரெண்டு பேரை கூப்பிட்டு அப்படியே போயிட்டேன். ஏன்னா டைம் முடிஞ்சால் அப்படியே போயிடலாம்னு தான் யோசிச்சு இவங்க ரெண்டு பேரும் இந்த நீர்வீழ்ச்சி பார்க்கணும்னு சொல்லி அப்படியே.
ஆமா சார், பேக்கர்ஸ் வாட்டர்ஃபால் அப்படி அருமையா இருக்கு.
கல்லும்
கொஞ்சம் கடினமா தான் இருந்துச்சு பயணம். இருந்தாலும் குழுவோடு வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அது கொஞ்சம் என்ஜாய் பண்ற மாதிரி.
நாங்க காலை 11 மணிக்கு நடந்தோம், இப்பதான் வரோம். பசியான பசி, சாப்பாடு கொஞ்சம் கொடுத்துட்டு போவோம்.
எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸ் அந்த வராங்க. நான் எல்லாம் ஃபேமிலியா தான் வந்திருக்கோம்.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்க வந்து பண்டாரவளை
சிட்டி.
ஹோட்டன் சமவெளி ஒரு உயிரியல் கருவூலம் மட்டுமல்ல, இலங்கையின் நீராதாரமும் காலநிலையில் பங்கு கொள்ளும் ஒரு சமவெளி பகுதியும் ஆகும்.
வித்தியாசமான பூக்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய சில செடிகள்லாம் வித்தியாசமாக இருக்குது, வேற எங்கேயும் பார்க்க முடியாத தாவரங்கள். அது மட்டும் இல்லாமல் நடந்து போகிறது நல்லா இருக்குது. நம்ம வந்த நேரம் என்னென்னா, நாங்கள் தான் கடைசியாக போக வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துட்டோம். போய் வரவங்கெல்லாம் கொஞ்சம் மூச்சு வாங்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ரொம்ப தூரம் அப்படின்னாங்க. நமக்கு முன்னால் நிறைய பேர் போயிட்டுருக்குறாங்க.
சரி, போய் பார்ப்போம்.
1988இல் இது தேசிய பூங்காவாகவும் 2010இல் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாகவும் அது அறிவிக்கப்பட்டது. நாம் வெறும் பார்வையாளர்கள் மட்டுமல்ல, இந்த நிலத்தின் வாரிசுகள். நமது ஒரே பொறுப்பு அதன் எதிர்காலத்தை உறுதிப்படுத்துவதே.